ஆயுஷ் எல்லாருக்கும் பணிவான வணக்கங்கள். Block Education Officer Transfer 2025-26, 2 வருடத்துக்கு பிறகு 851 பணியிடம் தொடர்பான பொது மாறுதல் கலந்தாய்வு அறிவிப்பு வெளியாக இருக்குது. மே 16ஆம் தேதி இந்த கலந்தாய்வு நடைபெறுகிறது. இது குறிப்பிட்டு சொல்லப்போனால், தொடக்க கல்வி இயக்ககத்தின் கீழ் ஒட்டுமொத்தமாக 851 வட்டார கல்வி அலுவலர்கள் பணியிடம் உள்ளது. இந்த வட்டார கல்வி அலுவலர்களுக்கு பொது மாறுதல் கலந்தாய்வு இந்த 2025-26இல் நடக்குது. இதில் முக்கியமாக சொல்லப்போனால், கடைசியாக 2021-22ஆம் ஆண்டு வட்டார கல்வி அலுவலருக்கான பொது மாறுதல் கலந்தாய்வு நடத்தப்பட்டது. தற்போது 2025-26இல் வட்டார கல்விக்கான கலந்தாய்வு நடைபெறுகிறது. இதில் முக்கிய குறிப்பு என்ன அப்படின்னா, ஒன்றியங்களில் 3 ஆண்டுகளுக்கு மேல் பணி புரிந்தவர்கள் கட்டாயமாக இந்த பொது மாறுதல் கலந்தாய்வில் கலந்து கொள்ள வேண்டும். அது ஒன்று. ரெண்டாவது, 30/6/2025இல் ரிட்டையர்மெண்ட் ஆகிறவங்க இந்த கலந்தாய்வில் கலந்து கொள்வதுன்னு விலக்கு அளிக்கப்படுகிறது. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா, பொது மாறுதல் கலந்தாய்வில் கலந்து கொள்ளும் பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர்ஸ் வந்து தற்போது பணிபுரியும் ஒன்றியம் மற்றும் அதற்கு முன்னர் பணிபுரிந்த ஒன்றியத்திற்கு மீளவும் மாறுதல் கோரக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதன் பிறகு இந்த அட்டவணை வெளியாக இருக்குது. என்னைக்கு லிஸ்ட்டு கலெக்ட் பண்ணும், என்னைக்கு சப்மிட் பண்ணும், அதன் பிறகு எமிஸில் எப்போ அப்லோட் பண்ணுன்ற லிஸ்ட்டு டைம் டேபிள் ரிலீஸ் ஆகிருக்கு. அதுக்கப்புறம் அப்ளிகேஷன் ரிலீஸ் ஆகிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா, ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இந்த 2025-26 கல்வியாண்டில் 51 பணியிடத்திற்கு எக்ஸாம் வைக்க போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்த கலந்தாய்வுக்கு பிறகு இந்த ரிட்டையர்மெண்ட் கவுண்ட்டை வச்சு ஓரளவுக்கு இந்த 51ன்றது இன்னும் ஒரு கூடுதலாக ஒரு 50ன்னு போயிட்டு 100லேருந்து 150 பணியிடங்களுக்கு ஒப்புதல் கிடைக்க வாய்ப்புகள் உள்ளது. தொடர்ந்து இணைந்திருங்கள் இது போன்ற தகவல்கள் பெறுவதற்காக. இது ஆயுஷ் அவன் யாதும் ஊரே யாவரும் கேளீர்.